உலகத்தின் தலை சிறந்த தத்துவ ஞானிகள் அறிஞர்கள் அனைவரையும் இரண்டே வரிகள் கொண்டு தன் உள்ளங்கையில் வைத்து உருட்டி விளையாடிய நம் ஞான தகப்பன் ஐயன் திருவள்ளுவரின் தினம் என்று நம் ஞான தகப்பன் ஐயன் திருவள்ளுவரை நினைவு கூறக்கூடிய வகையிலே அவரின் இரண்டு திருக்குறள் எப்போதும் என் உள்மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த இரண்டு திருக்குறளிலும் இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதல் திருக்குறள், யாதினின் யாதினின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இலர். இந்த குறளின் பொருள் என்னவென்று கேட்டால், எந்தெந்த பொருட்கள் மீதெல்லாம் நாம் விருப்பம் இல்லாமல் பிரியம் இல்லாமல் பற்று இல்லாமல் விலகி நிற்கிறோமோ அந்த பொருளால் நமக்கு ஆபத்தில்லை. நல்லா புரிஞ்சுங்க. எந்தெந்த பொருள் மேலாம் நமக்கு பிரியமும் பற்றும் இல்லாமல் நம்ம அதிலிருந்து விலகி நிற்கிறோமோ அதனால நமக்கு ஆபத்து கிடையாதான் அப்படின்னு அந்த குறள் சொல்ல வருது. இதில் சொல்லக்கூடிய மறைமுகமான இன்னொரு பொருளை பாருங்களேன். இந்த திருக்குறள் சொல்லும்போது நம்மளுடைய உதடுகளே ஒட்டாது. யாதினின் யாதினின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இலர். இந்த குறள் சொல்லும்போது எப்படி நம்மளுடைய உதடு கூட ஒட்டாமல் இருக்கோ அதே மாதிரி எந்தெந்த பிரச்சனைகள்லாம் நம்ம வேணாம் அதிலிருந்து விட்டு விலகி நிற்கிறோமோ அதனால் நமக்கு ஆபத்துக்கள் வரப்போகிறது கிடையாது. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. எது எதெல்லாம் நமக்கு வேணும்னு அடம்பிடிச்சு தொல்லை பண்ணி நம்ம வாங்கி நின்னோமோ அதனால் நம்ம அடையக்கூடிய துன்பங்கள் இருக்குது பற்றியா, அது ஏராளம் ஏராளம். இப்போ அடுத்த திருக்குறள் சொல்கிறேன். இதுலேயும் ஒரு மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். முதல்ல இப்போ திருக்குறள் கேளுங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்போ இதனுடைய பொருள் சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுங்க. நம்ம செய்யக்கூடிய முதல் வேலை என்னன்னு கேட்டால் கற்க. முதல்ல நீ என்ன பண்ணு, எதுவாக இருந்தாலும் படி. முதல் வேலை, அடிப்படை வேலை அதுதான். ஆனால் படிக்கிறதுக்கு ஒரு முறை, ஒரு விதி இருக்குது. அது என்னன்னு கேட்டால் கற்க கசடு அற. கசடுனா குற்றம், பிழை, தவறுகள் இந்த மாதிரி சொல்லலாம். நீ படிக்கும்போது தப்பாக படிக்கக்கூடாது, பிழையோடு படிக்கக்கூடாது, அடுத்தவங்க குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய கல்வி இருக்கக்கூடாது. முதல்ல கற்க கசடு, பிழையே இல்லாமல் படிக்கணும். கற்பவை கற்றபின், படிக்க வேண்டியது எல்லாத்தையும் படித்து முடித்த பிறகு அந்த படிப்பு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையை, ஒரு பெருமை அடையன்னு கேட்டால் கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நீ எந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் படிச்சோ அதன் பிரகாரம் நீ நடந்தால் மட்டும்தான் நீ கற்ற கல்வி வந்து பார்த்தீங்கன்னா பயனடையும். ஒரு நல்ல நிலம்னா அந்த நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா விதை போட்டால் அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா பூத்து முளைச்சி வரணும். ஒரு நல்ல மலர்னா வாசம் மிக்கக்கூடிய ஒரு மலராக இருக்கணும், அதில் தேன் இருக்கணும், வண்டுகள் வரணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல மலர். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதனா உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன தான் படித்தாலும் சரி, கற்ற கல்வி பிரகாரமே நீ நடந்துக்கணும். என்ன படிச்சோ அதன் பிரகாரம் நீ நடந்துக்கணும். உன்னுடைய கடமைகளை சரியாக செய்யணும். உனக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கணும், உனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். அப்போ தான் அந்த கல்வி வந்து பார்த்தீங்கன்னா முழுமையடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே இன்னொரு பொருள் இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த திருக்குறளை என்ன ஒரு மேஜிக் இருக்குன்னா, இந்த திருக்குறளை ஒரே ஒரு துணைக்கால் கூட வராது. திருக்குறள் இப்போ திரும்ப சொல்கிறேன், தெரிஞ்சு வச்சுங்க. கற்க கசடு அற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஒரே ஒரு துணைக்கால் கூட வராது. இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய வகையில் கற்க படிக்கணும், கசடு இல்லாமல் படிக்கணும், எல்லாத்தையும் படித்து படித்த வழியிலே நம்ம நடந்துக்கணும்னா நம்ம யாருடைய காலையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த திருக்குறளை எப்படி ஒரு துணைக்கால் கூட இல்லாமல் இருக்கோ அதே மாதிரி இந்த முறையில் நீ படித்து ஒரு பிழை இல்லாமல் தவறுகளே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையில் நீ படித்து நடந்துக்கின்னா இந்த திருக்குறளை துணை இல்லாத மாதிரி உன்னுடைய வாழ்க்கையிலே நீ முன்னேறுவதற்கு யாருடைய காலையும் நீ பிடிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி இல்லாமல் அரையும் குறையுமா படிச்சுட்டு ஏதோ கடமைக்கு படித்தோம், படித்து சர்டிஃபிகேட் வாங்கணுன்ற மாதிரி நம்ம படித்தா என்ன நடக்குன்னு கேட்டால், ஒரு காலில் இல்லாத எல்லார் கால்லையும் வந்து பார்த்தா மாறி மாறி அவங்கள பிடிக்கலாமா இவங்கள பிடிக்கலாமான்னு மாறி மாறி போகக்கூடிய அந்த நிலமை தான் வரும். அப்படிப்பட்ட நிலமெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த குறள் சொல்லக்கூடிய வழியில் நீங்கள் படிங்க. கற்க கசடு அற கற்பவை கற்றப்பி நிற்க அதற்கு தக. நம்ம ஞான தகப்பன் காட்டின அறிவு வழி, அன்பு வழி, தெளிவு வழியில், இந்த வழியில் பகுத்தறிவான வழியில் நீங்கள் போகும்போது யாருடைய காலையும் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய தேவையே உங்களுக்கு கிடையாது. தமிழர்களாக இருக்கக்கூடிய நாம மட்டும் இல்லை, மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கற்க வேண்டிய மிக அடிப்படையான நூல் அப்படின்னு கேட்டால் திருக்குறள். ஆனால் என்ன, அப்படிப்பட்ட உயர்வான திருக்குறள் நம்மளுடைய தாய்மொழியில் நம்மளுடைய மொழியில் எழுதியிருக்கு பார்த்தியா? இதை விட தமிழர்கள்னு சொல்லிக்கிறது ஒரு பெருமைப்படக்கூடியது வேறு எதுவுமே கிடையாது. அதனால் அறிவு வழியில் நாம் நடப்போம்னு சொல்லிக்கிறேன். நான் பகலவன் தமிழ்.